மக்களே, தீபாவளி வந்ததும் வந்தது நம்ம வீட்டில் டப்பாசு கட்சின்னு சாவுறாங்க பாருங்க. இங்க வாங்க காமிக்கிறேன்.
சைஸே.
டேய்,
தாத்தாக்கு வேற ஒரு பாக்ஸ். தாத்தா.
இங்க பாருங்க,
கம்முன்னு இருக்கணும் சொல்லிட்டேன் நான்.
இந்த அருந்தவாள் இருக்கிறானே, இந்த சின்ன அருந்தவாளுக்கோசரம் நாலு பேர் நாலு பேர் வெடிக்கிற மாரி நாலாயிரம் ரூபாய்க்கு பட்டாசுங்க. அது என்ன ஒரு மாசத்துக்கு குடும்பமே சாப்பாடு சாப்பிடலாம். இவன் பண்ற அட்டகாசத்துக்கு தோ
இந்தா, எத்தனை இருக்குது? எ- எத்தனை இருக்குது?
அஞ்சு.
இது எத்தனை இருக்குது உனக்கு?
இவர் வந்து டப்பாசு வந்து தர மாட்டாராம்.
எத்தனை இருக்குது?
அப்பதான்
ரெண்டு.
இவர் வந்து டப்பாசு வந்து தர மாட்டாரா. அதனால அவங்க அப்பா என்ன பண்றாரு, பிரிச்சு கொடுக்குறாரு ரெண்டு பேருக்கு. ஏன்னா ரெண்டு பேரும்
அஞ்சு, அஞ்சு கரெக்டா இருக்கு.
இந்தா இந்தா.
அடிச்சுப்பானுங்க.
Thank you.
எவ்வளோ டப்பாஸ் பாருங்க.
இது என்ன? இது பூந்தொட்டியா?
இவனுங்க பண்ற அட்டகாசம்
பா, எனக்கு வேணும்பா, இது எனக்கு வேணும்பா.
ஆ அப்பா, ஆமாப்பா, அது நான் வெடிக்கிறேன்.
ஃப்ளைங் ஓ ஓ ஓ, குத்துவாங்க.
டேய் கடா.
போ
பிஜிலி வெடிக்கலாம் ஏன்?
பா, பிஜிலி எனக்கு.
அப்பா, இது ஒன்னாச்சும் எனக்கு தாங்கப்பா. இது டொர்னேடோ நல்லா இருக்கும்.
ஓ போடா.
அதை பிரித்து தரேன்.
ஆ ஓகே.
இந்தா, எடுத்துக்கோ.
அதெல்லாம் குத்து நானே ஃபுல்லாக இருக்கு.
பா, எனக்கு அந்த ஃப்ளைங் வெடி தந்துருங்கப்பா. அந்த ஃப்ளைங், அந்த ஃப்ளைங் இருக்குல்ல.
அடிச்சுக்கிறானுங்க டப்பாசுக்கு. ஆனால் தீபாவளி அன்னைக்கு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
பா, கோல்டு நெக்ஸ்ட் பிரிங்க.
இவனுங்க பட்டாசு பட்டாசுன்றாங்க.
கிட்கேட்.
எனக்கு தேவை என்னன்னா வீட்டுக்கு மல்லிகை சாமான் தான் போதும், மூணு வேலையை செய்யறதுக்குன்னு.
பா, கிட்கேட் நாலு. பா, அஞ்சு இருக்குதுப்பா கிட்கேட்.
ஆனால் மொத்தத்தில் நாங்கள் ட்ரெஸ்ஸு கிரெஸ்ஸு எதுவுமே எடுக்கலை. இந்த பசங்களுக்காக தான், குழந்தைங்களுக்கு தான் எடுத்தோம். அதுவும் நாளைக்கு இவருக்கு பார்த்தீங்கன்னா பர்த்டேன்றதுனால நம்ம
பா, ஒன்று தாத்து நமக்கு.
ஏய்,
எடுத்தோம் ட்ரெஸ்ஸு.
அது என்ன? அது அது திறந்து.
இதோ இதோ இதுப்பா, நைட்டு வெடிக்கும்.
நாளைக்கு அனீஷ் பாப்பாவுக்கு பர்த்டே. அதனால் அவருக்கு கேக் வெட்டு கேக் வெட்டுன்றாரு. கேக்கெல்லாம் வெட்ட போகிறது கிடையாது. பத்து ரூபா பொற பாக்கெட் வாங்கிட்டு வந்து வெட்ட வேண்டியதுதான் கேக்கு.
நம்மளுக்கு ரெண்டா ஒன்று நம்மளுக்கு.
பன்னு கேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு இருந்தால் போதும் அவருக்கு. பிறந்த நாள் முடிஞ்சிடும்.
பா, ஹெலிகாப்டர் எனக்கு தாங்கப்பா. ஹெலிகாப்டர், பா, ஹெலிகாப்டர் எனக்கு தாங்கப்பா.
ரெண்டு பேருக்கு சரிக்கு சமமாக கொடுக்கணுன்ட்டு பிரிச்சுனுங்கிறாரு.
நானும்
அனீஷ் உனக்கு தாண்டா நிறைய பட்டாசு. ஐயோ
பா, ஹெலிகாப்டர் எனக்கு தான்.
இது என்ன? இது என்ன வெடி இது?
ஹெலிகாப்டர் மேல.
இது பறக்கும் மேலே வேகமா.
பின்னர் இது பாரு, இதில் எத்தனை இருக்குது? One two three four five ten.
bus. இது நான் எடுத்தது, இது நான் எடுத்தது.
Ten இருக்குது, டென் இருக்குது.
ஏய், எதுக்குடா நீ எடுக்கிற?
ஃபைவ் அஞ்சு அஞ்சா வச்சுக்கிறேன்.
நான் இப்ப ஆடணும்டா.
அது எடுத்தது நானு, அது அது
ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணு.
நீ
அவன் எடுத்துக்கினான்.
ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணு.
எடுத்தது நீனா?
அவன் பேசட்டும் பேசட்டும்.
ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணு. ஸ்கூலுக்கு போக முடியல, மற்றதெல்லாம் மட்டும் தெளிவாக பேசுகிற.
இங்கே பாருங்க, அவங்க டீச்சர்ஸ்லாம் பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, ஸ்கூலுக்கு போனால் உடம்பு முடியாத போயிடுது.
ஏன் அடிக்கவே மாட்றாங்க தெரியல அந்த டீச்சருங்க.
ஆமாம், கொல்லு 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 கொல்லுன்னு இரும்புறாரு சாரு.
போட்டு சாவடிக்கணும் நல்லா.
ஆனால் பாருங்க,
ஏய், இப்படி
ஓ மச்சி, எனக்கு தரவே இல்லையே.
ஓ பச்சை விடுங்க.
அவன் பண்ணுற சேட்டெல்லாம் இருக்குதே, பயங்கரமான ஆள் இவன்.
திருட்டு பையன்.
ஃப்ராடு பையில
பேசுறான்
முதல்ல வெடியெல்லாம் உள்ள போடுறா.
ஃப்ராடு பையில அடகுறான் பாருங்க எடுத்து.
ஆ வெடியெல்லாம் போடு உள்ள.
ஏய் வாடா.
ஏன்னா மற்றவங்களாம் அடுக்கி தர மாட்டாங்களாம், அதனால் இவரே அடிக்கிறாரு. சாரு
அதெல்லாம் ஸ்டாக்கியா அடிக்கணும்.
ஸ்டாக் அடிப்பியா?
ஆமா, ஸ்டாக்கியா அடிக்கணும்.
ஏன் ஃபேக்ட்ரியை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிற நீ ஸ்டாக் அடிக்கிறதுக்கு?
போடு. ஒன்று ஒன்றா வச்சிருந்தா எவ்வளோ நாள் எவ்வளோ நேரம் ஆகும்?
மண்டியை மூஞ்சம் பாருங்க எப்படி இருக்குது. நல்ல வேளை நம்ம கடையில் வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, மூஞ்ச பாரு. ஆனால் நாலாயிரம் ரூபாய் இருந்தா என் வீட்டுக்கு தேவையான கடைக்கு தேவையானதெல்லாம் செய்வேன். உண்மையாகவே இந்த தப்பாஸ் வாங்குறது பிடிக்கவே இல்லை எனக்கு. தப்பாஸ்லாம் பிடிக்காது எனக்கு, எப்போவுமே பிடிக்காது. மூஞ்ச பாரு.
ஆனா நீ என்ன கத்தியான
அனீஸ் இந்த மாதிரி ஸ்கூல் புக்கெல்லாம் எடுத்து உள்ள வச்சிருந்தியா பத்திரமா?
வச்சிருக்கனே.
ஆ
ஈப்ப வச்சு சும்மா வரைஞ்சி வரைஞ்சி தூக்கி குப்பையில் போடுறதுக்கு தான் லாய்க்கு. அவர் இருக்கிறார் பார்த்தீங்களா குப்பசாமி. குப்பசாமி ரொம்ப மோசமான ஒரு தீஞ்சு போன கவரில் போடுறடா. ஆனால் அதில் அதிகமாக அழியிறது பார்த்தீங்கன்னா இவன் மட்டும்தான், இவன் மட்டும்தான்.
அதெல்லாம் போடு. அந்த பையன் கடைக்கு வருவான் பத்தியா, ஒரு பையன் அவன் கேட்டான் பாரு சைக்கிள் குத்துரு அவன்கிட்ட.
கண்டிப்பா சைக்கிள் அந்த பையனுக்கு தான். பாவம் அந்த பையன் கேட்கிறாரு.
அவங்க அப்பா கஷ்டப்பட்டு வாங்கி தர மாட்டாரான், அதனால அதை கேட்டான் குத்துரு.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் முடியாது.
ஆ எப்படி அடிப்பனே தெரியாது.
நாங்க ஸ்கெட்சை போட்டு எப்படி தூக்கிறோம்.
என்ன ஸ்கெட்ச் போட மாட்டேன்றாங்களா யாரும்? மிஸ்ஸுங்க தான் போடணும் உனக்கு நல்லா.
இல்லை இல்லை, இங்கே பக்கத்து தெருவில் நாய்ங்களாம் இருக்குதுல்ல, அந்த நாய்ங்க தான் ஸ்கெட்ச் போடும்.
மிஸ்ஸியே இன்வை இன்வைட் பண்றான். மிஸ் என் பர்த்டேக்கு வந்துருங்க மிஸ் அப்படின்னு.
பக்கத்தெருல நிறைய நாய்ங்க இருக்குது.
அந்த நாய்ங்க தான் இன்வைட் பண்ணும்.
ரெண்டு நாய்ங்க பிடிச்சாங்கன்னு நினச்சிக்க உன் சதெல்லாம் சதுரிடும்.
அதான் என்ன
இருக்கிறதே என்ன எப்படி தெரியுமா இருக்கிற, எலும்பு கூட மாரி இருக்கிற எலும்பு கூட.
காலையில ஸ்கெலிட்டன்.
அந்த இப்போ கிடைக்கிற டப்பாஸ் கூட உனக்கு கிடைக்காது, ஞாபகம் வச்சுக்கோ.
இப்ப தாத்தா
நம்ம வீட்டில் இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷல் பார்க்கலாமா? என்ன செஞ்சுருக்கேன்னு நீங்கள் நினைக்கிற மாரி முறுக்கும் அதிரசமும் நாங்கள் சுடலை. இன்னைக்கு நம்ம ஸ்பெஷல் என்ன செஞ்சுருக்கோன்னு பார்க்கலாமா? வாங்க பார்த்துடலாமா? நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டீ தான் போட்டிருக்கிறோம். என்னாடி டீ யார் வீட்லேயும் இல்லையா, நீ தான் ஸ்பெஷலாக காமிக்கிறியா அப்படின்னு நினைப்பீங்க. அப்படியே கொஞ்சம் திரும்பி வாங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பலகாரம் செஞ்சுருக்கிறோம். என்ன பலகாரம்னு நினைக்கிறீங்களா? டொய் இது என்னன்றது கண்டுபிடிங்க. பலகாரம் செஞ்சுருக்கிறோம். இது செய்கிறோம் ஃபஸ்ட்டு ரெண்டுமே சேர்த்து என்னன்னு பார்த்தீங்கன்னா குலாப் ஜாம்.
இதை வந்து இதுதான் நம்ம தீபாவளி ஸ்பெஷல். இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது, என்னன்னு பார்க்கலாமா? ரிகர்சல். வாங்க பார்க்கலாம். இது பேர் பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த பேர் பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே நாசூரம் டொன்டை. இது என்னன்னு தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஃபுல்லாக நட்ஸில் தான் இது செஞ்சுருக்கிறோம். பால் இன்னொரு பொருள் ஒன்று வச்சு நட்ஸில் பண்ணியிருக்கோம். பார்க்கறதுக்கே நாக்கு வரும், சாப்பிட்டாலும் அவ்வளோ ஸ்ட்ரென்த்து, ஹெல்தி, ஜீரணமாகும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அல்சருக்குலாம் ரொம்ப ரொம்பவே நல்லது. அப்புறமா ஜீரண கோளாறு ஆகாதவங்க, அப்புறமா வந்து ஒரு மாதிரி வாமிட்லாம் அடிக்கடிக்கு இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. இதோட பேர் வந்து இன்னொரு வீடியோவில் நான் கடைசியில் கொடுக்குறேன், இது என்ன செஞ்சேன்றது, ஓகேங்களா? இப்போ இது செட் ஆகணும் நல்லா. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடணும், சரிங்களா? ஆல்ரெடி அது லைட்டாக செட் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் செட் ஆகணும்னா அதை வைக்கணும். இதை பார்த்தீங்கன்னா வீவாவுக்கு ரொம்ப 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 ஸ்பெஷல், ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து போட்டுன்னு இருக்கிற ட்ரெஸ்ஸு மட்டும் எந்து சாரி சாரி ரஜினி டைலாக்கே மறந்துட்டேன். மாப்பிள்ளை இவர் தான். போட்டுன்னு இருக்கிற ட்ரெஸ்ஸு மட்டும் எந்த வந்து இது ஸ்பெஷல் வந்து செஞ்சுருக்கோம். இது யார் செஞ்சான்றது சொல்கிறேன். நான் தான் செஞ்சேன். வாங்க சூப்பராக பாருங்க. ம் எனக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக குலாப் ஜாமுன் செஞ்சால் முதல்ல முதல்ல நான் வந்து அதை ஜீராவில் போடுறேன்னு இல்லையோ, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது எடுத்து சாப்பிட்டு தான் எனக்கு பழக்கம். சாப்பிட்டு பார்க்கலாம் நல்லா இருக்குதா பாருங்க. கொஞ்சம் சர்க்கரையில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாமா? வேணாம், இதுலேயே போட்டு செஞ்சு அப்படியே வச்சிடுறேன். ஸோ நம்ம வீட்டு நம்ம வீட்டு சைக்கோ சங்கருக்கு பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரத்துக்கு பார்த்தீங்கன்னா டீ போட்டு எடுத்துன்னு போகணும். சாரி, என் வீட்டுக்காரர் கிண்டலாக சொல்கிறேங்க, நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க. டீ தூள் நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு கிராம்லாம் பத்தாதுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் தப்பாசுங்களுக்கு இப்படி தான் அடிச்சுக்கிறாங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் ஒரு வருஷம் இல்லை, வருஷம் வருஷம் நம்ம வீட்டில் இருக்கிற குட்டி பிராணிகள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க இப்படி தான் பண்ணுவாங்க. இன்னும் தீபாவளி அன்னைக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் ஏன் பலகாரம்லாம் செய்யலைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு டைம் கிடையாது. நம்ம வச்சுருக்கிறது மளிகை கிடையாது. நமக்கு தூங்குறதுக்கே டைம் இல்லை, பலகாரம் செய்கிறதுக்கு எங்கே டைம் இருக்கும்? நம்மளால் முடிஞ்சது இது செஞ்சோம். நாங்கள் தீபாவளி கொண்டாடுறோம், அதனால் வந்து செஞ்சுருக்கோம். நீங்கள் என்ன கொண்டாடுறீங்கன்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சாரி சாரி, நீங்களும் தீபாவளி தான் கொண்டாடுவீங்க, கோச்சிக்காதீங்க. சும்மா ஒரு ஃபன் பண்ணேன். ஓகே மக்களே, பாய். நான் டீ எடுத்துகிட்டு நான் கடைக்கு போனோம், அதனால் வந்து டைம் ஆயிடுச்சு. டீ போட்டுன்னு இருக்கிறேன்.
டீ தூள் பத்தலை. நேற்று பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காருக்கு டீ போட்டு எடுத்துகிட்டு வான்னு சொன்னால் ஒரு டீ எடுத்துன்னு வந்தார். வாந்தியே எடுத்துடணும். ஐயோயோப்பா. Okay, bye bye, see you. Next வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு அனீஷ் பாப்பாவுக்கு பிறந்த நாள். எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. மழை வேறு பெய்யுது, எங்கன்னா போகலாமா வேணாமா, ஷாப்பிங் போகலாமா வேண்டாமா, முக்கியமாக சர்ச்சுக்கு போவோம். நாளைக்கு வியாபாரம் வேறு இருக்குது. என்ன செய்வது தெரியவில்லையே. நாளைக்கு பார்க்கலாம். அவனும் பிறந்த நாள் பையன் அப்படியே ஆர்வமாகறான், குதிக்கிறான். Okay, bye bye. Next vlog நம்ம பர்த்டே பிளாக் தான் இருக்கும், பர்த்டே பிளாக் இருக்கும், பார்க்கலாமா? பாய்.